இல்லைன்னா பண்ணை ரிலேட்டடான தொழில், உங்களுடைய தொழிலை விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பண்ணை வீடு யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. அதோட நம்பர் வந்து இந்த ஸ்க்ரீன்லேயே வரும். அது மட்டும் இல்லாமல் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
நான் உங்க பேரு, நம்ம கடையை பத்தி ஒரு முறை அறிமுகப்படுத்துறேன்.
என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ். இது எங்கே இருக்குன்னா Salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் mecheriங்கிற இடத்துல இரட்டை கிணறுங்கிற ஸ்டாப்பில் இருக்கு.
நம்ம வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனல்லையே.
ம் ம்
இப்போ இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம், அதை பத்தி கொஞ்சம்.
போன முறை வீடியோ போட்டிருந்தோம், நல்லா எல்லாரும் ஆதரவு கொடுத்துருந்தீங்க, எல்லாருக்கும் நன்றி. இப்போ இதை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, போன முறை வீடியோ போட்டதில் நிறைய பண்ணையாளர்கள் வாங்கி பயனடைஞ்சாங்க. அதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பண்ணையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட ரேட்டு கம்மியாக ஏதாவது ஆஃபர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ இப்போ பார்க்குறவங்களுக்காகவும் நாங்கள் Jaitamila penal sheetலேருந்து ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். அது என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, Jaitamila penal sheetல அதுக்கு முன்னாடி கிலோ இரநூறுவான்னு கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சடி, பத்தடி, பதினஞ்சடி, இருபது அடி இந்த மாதிரி பிட்டு பிட்டு சீட்டுங்கெல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அஞ்சு கிலோவுக்கு உள்ளே இருக்கிற சீட்டு வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதே ஒரே அடியாக நீளமாக நூறு அடி, இரநூறு அடி, முந்நூறு அடி வரலும் ஒரே லென்த்தாக வேணுங்கிறவங்களுக்கு இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். அதாவது பெரிய பண்ணை கூட நாங்கள் பிட்டு பிட்டாக போட்டு ஜாயிண்ட் பண்ணிக்கிறோம், எங்கள்கிட்ட வசதி இல்லைங்கிறவங்களுக்கு கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
நான் இப்போ ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா சொல்லிட்டீங்கன்னா, இப்போ எனக்கு வந்து இருபது கிலோ தேவைப்படுது அப்படின்னா இப்போ எனக்கு வெறும் அஞ்சு கிலோ மட்டும் தான் நூற்றி இருபது ரூபாய்க்கு தருவீங்களா, இல்லை இருபது கிலோவும் நூற்றி இருபது ரூபாய்க்கு தருவீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நீங்கள் அஞ்சு கிலோவிலேருந்து ஒரு கிலோ கேட்டாலும் நூற்றி இருபது ரூபா சீட்டு கொடுப்போம். அதே மாதிரி ஐநூறு கிலோ வாங்கிக்கலாம், இரநூறு கிலோ வாங்கிக்கலாம், எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதாவது இருபத்தஞ்சு அடிக்கு உள்ளே இருக்கிற சீட்டு, அதாவது நீங்கள் பெரிய பண்ணைக்கே போடணும்னாலும் ஒரு அறுபது அடி பண்ண போகிறீங்கன்னா மூணு ஃபிட்டாக போட்டிங்கன்னாவே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும், பிரச்சனையே கிடையாது. ஃபிட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரே நெட்டாக வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரே நெட்டாக போடணுங்கிறது அவங்க மன திருப்தி தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பிட்டி சீட்டும் போட்டு ஜாயிண்ட் பண்ணியும் போட்டுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்ட வீடியோவில் எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருப்பேன். இந்த முறை பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்காக ஃபுல் டீட்டெயிலாக எல்லாமே சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட Jaitamila penal sheetல ரெண்டு இன்ச்சு உயரத்துல இருந்து ஹைட்டு பார்த்தீங்கன்னா நாலு அடி வரையிலுமே இருக்குது. அதாவது ரெண்டு இன்ச்சு இருக்குது, மூணு இன்ச்சு இருக்குது, அடுத்தது அரை அடி இருக்குது, ஒரு அடி இருக்குது, அடுத்து ரெண்டே கால் அடி இருக்குது, அடுத்து மூணே கால் அடி இருக்குது, அடுத்தது நாலு அடி இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் அடி சீட்டு, இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூ. இது பார்த்தீங்கன்னா மூணே கால் அடி சீட்டு. இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா மூணு மூணே கால் அடி ஹைட் இருக்கும். நீளம் பார்த்தீங்கன்னா நம்ம முந்நூறு அடி வரையும் வாங்கிக்கலாம். இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர். இது பார்த்தீங்கன்னா பிளாக்கு. நிறைய கஸ்டமர் வந்து பிளாக் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க, அவங்களுக்காக பிளாக் போட்டிருக்கோம். பிளாக் இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான், அஞ்சு கிலோவுக்கு உள்ளே இருந்துச்சுன்னா நூற்றி இருபது ரூபா, அஞ்சு கிலோவுக்கு மேலே இருந்துச்சுன்னா இரநூறுவா தான். டிரான்ஸ்பரண்ட் சீட்டு. இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா கூரைக்கு மேலே போட்டுக்கலாம், சைடாகவும் தடுத்துக்கலாம். உள்ள வெளிச்சம் வேணுங்கிறவங்களுக்கு இந்த சீட்டு நல்லா யூஸாக இருக்கும். இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா ஹைட்டு நாலு அடி, இப்போ திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எம்எம். இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா நாலு அடி height, zero point four mm thickness. இந்த சீட்டு இந்த சீட்டும் அதே தான், ஜீரோ பாயிண்ட் ஃபோர்னாவே கிலோ வந்து இரநூறுவாய்க்கு கொடுப்போம். அஞ்சு கிலோவுக்கு மேலே இருந்தால் இரநூறுவாய்க்கு கொடுப்போம். அஞ்சு கிலோவுக்கு உள்ளே இருந்துச்சுன்னா வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அதே மாதிரி இப்போ ஒரு கிலோக்கு வந்து எத்தனை அடி நீளம் வரும்னா அதை பத்தி கொஞ்சம் சொல்லணும்.
ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எம்எம் மூணேகால் அடி சீட்டு இருந்துச்சுன்னா மூணேகால் அடி சீட்டு நீளம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி இருக்கும். அதே நாலு அடி சீட்டு இருந்துச்சுன்னா ஆறு அடி தான் வரும்.
ஆ ரெடி வரும்.
ம் அதே ஜீரோ பாயிண்ட் டூவில் பார்த்தீங்கன்னா மூணேகால் அடி ஹைட்டுக்கு பன்னெண்டு அடி நீளம் வரும்.
இப்போ நீங்கள் இது வாங்கறதுக்கு வந்திருக்கீங்க இந்த பேனல் ஷீட்டை, இது எப்படி இங்கே கடை இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது?
சரி, ஆமாங்க.
பற்றி சொல்லுங்க.
நான் வந்து யூடியூப் சேனலில் பார்த்தேங்க. அது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், விலை கம்மியில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாமளும் போய் பார்க்கலாமே அப்படின்ட்டு வந்தோம்.
நீங்கள் எந்த ஊர்னா?
நாங்கள் வந்து நங்கவள்ளிங்க.
இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்னா? Jaitamila
இங்கேருந்து நங்கவள்ளியிலேருந்து பார்த்தா ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்ரு, பன்னெண்டு பாக்கியில் வந்துட்டோம்.
பன்னெண்டு கிலோமீட்டர். இப்போ அங்கேருந்து பைக்கில் வந்தீங்க. சரி, ஓகேண்ணா. இப்போ எதுக்காக இது வாங்கிட்டு போறீங்கன்னா?
இது வந்து மாட்டு கொட்டாய் ஏற்கனவே போட்டிருக்கோம், அது சைடு அடைக்கணும். அதுக்காக சரி பார்த்துட்டு பார்க்கலாமே, இது வாங்கிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக வந்தோம்.
சரி, ஓகேண்ணா. இப்போ மாட்டு போட்டால் நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்கன்னா சீட் மேலே?
ஆ மேட்டை வந்து இப்போ வந்து சிமெண்ட் சீட்டு தான் போட்டிருக்கோம். சைடில் வந்து தென்னங்கீத்து எதாவது கட்டலான்னா அதெல்லாம் கரையான் வந்து தின்னுப்பிடும். இது வந்து அந்த மாதிரி எதுவும் பண்ணாத, எவ்வளோ லைஃப் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
சரி நாமளும் வாங்கி யூஸ் பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம்.
சரி, இப்போ வந்து பார்த்துருக்கீங்க, இது எப்படி இருக்குது?
ஆமாங்க.
நீங்கள் கையில பிடிச்சி ஃபீல் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை எல்லாமே பார்த்துருக்கோம், நல்லா தான் இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
எப்படி நீங்கள் கையில பிடிச்சி பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கு?
ஆ கையில் பிடிச்சி பார்த்துருக்கோம், நல்லா கெட்டியாக இருக்குது.
ஆ ஆ
இது வந்து கரையான் பிடிக்காது, பத்து வருஷம் வாரண்டியாக வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை நாங்கள். அதனால் சரி நாம வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோங்க.
சரி, ஒரே ஓகே. நான் இப்போ நிறைய பேர் வந்து இந்த சீட்டை வந்து நம்ம மேலே போட்டோம்னா இப்போ காட்டு பூனை இல்லை கோழி அந்த மாதிரி யாருன்னா கிழிஞ்சிருமான்றாங்க.
ம் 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 ஆமாங்க.
நீங்கள் இப்போ வாங்கிட்டு வந்துக்கிறீங்க, நீங்க அது கத்திரி கிழிச்சு பாருங்க, அது மேலே கிழிதான்ட்டு நீங்களே பார்த்து சொல்லுங்க, கிழிதா
ஆ இங்கே இல்லைங்க. இல்லை இல்லை கிளி இல்லைங்க, கோடு தான் வர மாதிரி இருக்குது. கத்தியில் அடித்தாலும் கிளியில நல்லா இருக்குது. இல்லை நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது.
கிழியில நல்லா தான் இருக்கு. சரி, இப்போ நீங்கள் எவ்வளோ வாங்கிருக்கீங்கன்னா ரேட்டு?
நாங்கள் வந்து ஒரு நூற்றி இருபது ரூபாயில க கம்மி ரேட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரோடாக வாங்கினா இரநூறுவா வரும், உங்களுக்கு கம்மி தேவைன்னா நூற்றி இருபது ரூபாயில கொடுக்கன்னு இருக்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து கம்மியிலேயே பார்த்துருக்கோம்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் எத்தனை கிலோ வாங்கிட்டு போறீங்கன்னா?
நூற்றி இருபது ரூபாயில கிடைக்கிதுங்க. நாங்கள் இன்றைக்கி ஒரு அஞ்சு கிலோ வாங்குகிறோம்.
அஞ்சு கிலோ வாங்க.
இது யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருந்தால் திரும்பவும் வந்து வாங்கி கூட போட்டுருக்கோம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
வாங்க, நன்றி.
இதே மாதிரி குறைஞ்சபட்சம் எவ்வளோல இருந்து அதிகபட்சம் எவ்வளோ வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்க?
குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிலோவே கொடுத்துட்ருக்கோம். ஒரு கிலோ எனக்கு சீட்டு வேணும் சாம்பிள் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கிலோவே கொடுக்குறோம். அதிகபட்சம்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிலோ வரைக்கும் கொடுக்குறோம். ஐநூறு கிலோ ஒரு நாளைக்கு ஐநூறு கிலோ தான் ஒரு ஆளுக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிற முறையால் ஐநூறு கிலோ தான் அனுப்புகிறோம். அடுத்த நாள் வேணும்னா மறுபடியும் ஐநூறு கிலோ வாங்கிக்கலாம். இப்போ நம்மகிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னா இருபத்தஞ்சி டன் இருக்குது. நீங்கள் எந்த ரகம் வேணாலும் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். எப்பயுமே இருபத்தஞ்சி டன்னு ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம குடோனு. இது கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புக்கிங் ஆனது, அதாவது இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தது. இந்த இந்த சீட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சீட்டையும் எடுத்து வச்சு தராசில் வச்சு நம்ம அவங்கவுங்க ஃபுல் அட்ரஸ், அதாவது Mettur super service courier office எங்கே இருக்கோ அந்த அட்ரஸ் நம்ம எழுதி நம்ம ஈவினிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆட்டோ வச்சு ஏற்றி நம்ம கொரியர் பண்ணிடுவோம். கொரியர் ஆஃபீஸ் கொண்டு போய் கொடுத்து அவங்கவுங்க ஊருக்கு அனுப்பிச்சிடுவாங்க.
லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்தோம்ல, அதில் நிறைய பேர் வந்து பண்ணையாளர்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க. ம்
நீங்கள் எடுக்கலன்றதால நிறைய பேர் எனக்கே ஃபோன் பண்ணிட்டு அவர் ஃபோனை எடுக்க மாட்டாங்க, சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்றாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
ம் கண்டிப்பாக கரெக்டு தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு தான் ரெடியாகி, நான் வீட்டிலேருந்து ரெடியாகி வர்றதுக்கு ஒம்பது மணி ஆகிடும். ஒம்பது மணிக்கு மேலே கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுவோம்.
ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு மேலே நமக்கு நிறைய ஆர்டர் வரும். அந்த ஆர்டர்லாம் ரெடி பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு இருபது பார்சல் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ரெடி பண்ணுறதுக்கே ஒரு மூணு மணி நேரம் ஆயிடும். அந்த டைம் கால் பண்ணாவும் நம்ம அட்டன் பண்ண முடியாது. ஒரு சில டைம் அட்டன் பண்ணுவோம், ரொம்ப வேலையாக இருந்துச்சுன்னா அட்டன் பண்ண முடியாது, அவ்வளோதான். நீங்கள் ஒரு டைம் கால் பண்ணிட்டு விட்டுட்டீங்களாவே நான் அடுத்த நாளாவது நானே கால் பண்ணி பேசுவேன்.
சரி, ஓகேங்கண்ணா.
ம் ஆ ம்
இப்போ சப்போஸ் நம்மளுக்கு ஷீட்டு வேணும் அப்படின்னா எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்குள்ளே ஃபோன் பண்ணால் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க? அது கொஞ்சம்
கண்டிப்பாக ஒம்பது டு அஞ்சுக்குள்ளே கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுவோம்.
ஷீட்டு வேணும் அப்படின்னா நம்ம டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கிக்கலாங்களா? அது எப்படி? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நீங்கள் ஒன்றும் இல்லை, கூகுள் மேப்பில் Jaitamila penal sheet mecheriன்னு போட்டிங்கன்னாவே நம்ம கடையோடைய லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். ம் ம் ம்
ஓகேண்ணா, இப்போ எனக்கு ஷீட்டு வேணும், நான் வெளியே லாங்கில் இருக்கேன், என்னால் வர முடியல அப்படின்னா நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களா? அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கொரியர் பண்ணுவோம். நீங்கள் மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் கொரியரில் பண்ணணும் அப்படின்னா இருபது கிலோவுக்கு மேலே, அதாவது நூற்றி இருபது ரூபா சீட்டாக இருந்தாலும் இரநூறுவா சீட்டாக இருந்தாலும் இருபது கிலோவுக்கு மேலே வாங்கினீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி. இருபது கிலோவுக்கு உள்ளே வாங்கினீங்கன்னா நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கணும். அதே வேறு கொரியர் ப்ரொஃபஷனல் எஸ்டி கொரியரு.